நம்ம தலையில நல்லெண்ணெய் வச்சு குளிச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு அதிக அளவு குளிர்ச்சியை தரும், நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி நம்ம தலைக்கு நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த காலத்துல இருந்தே நம்ம இதை ஃபாலோவும் பண்ணிட்டு வரோம். இது ஒரு நல்ல விஷயம் தான். வாங்க தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே இந்த நல்லெண்ணெய் அப்படின்றது வந்து எள்ளுல இருந்து எடுக்கப்படுது. ஸோ இந்த நல்லெண்ணெயில வந்து omega three and omega six fatty acids வந்து அதிகமா இருக்குது. இது வந்து நம்ம உடம்புக்கு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு, மூளைக்கா இருக்கட்டும் நம்ம நரம்புகளுக்கா இருக்கட்டும், இந்த omega three and omega six fatty acids வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஸோ நல்லெண்ணெயை நம்ம உணவு வழியா உட்கொள்ளும் போது இந்த omega three and omega six fatty acids நம்ம உடம்புக்கு கிடைக்குது. ஸோ இது நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகள் பயக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இதை நம்ம தலைக்கு தேய்ச்சா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நல்லெண்ணெய் நம்ம தலைக்கு தேய்க்கும் போது முடியில இருக்கக்கூடிய வெடிப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஹேர் டேமேஜஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் அதிகமாக டேமேஜ் ஆகாம காப்பாற்றும். அது மட்டும் இல்லாம ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தலையில இருக்க இந்த தோல்ல தான் முடி வந்து வளரும். ஸோ அந்த ஸ்கேல்ப்ல அடிக்கடி வந்து நமக்கு புண்கள் ஏற்படும், நம்ம வந்து அரிக்குதுன்ட்டு சொரியறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களும் சரியாகிறதுக்கு நல்லெண்ணெய் பயன்படும். அதே மாதிரி இந்த நல்லெண்ணெயில இருக்கக்கூடிய antibacterial and anti fungal ingredients வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஸ்கேல்ப்ல வந்து எந்தவித கிருமி தொற்றும், அதாவது இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இல்ல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ ஏற்படாம அந்த கிருமிகள் கிட்ட இருந்தும் நம்ம ஸ்கேல்பை காப்பாத்துறதுக்கு இந்த நல்லெண்ணெய் வந்து பயன்படுது. ஸோ அந்த கிருமிகள்லாம் நம்ம தாக்குச்சு அப்படின்னா தான் நமக்கு அடிக்கடி அரிப்பு இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி டேண்ட்ரஃப், பொடுகு தொல்லை, பொடுகு தொல்லையில இருந்துமே நம்ம முடியை வந்து காப்பாத்துறதுக்கு நல்லெண்ணெய் வந்து பயன்படுது. ஸோ ஒரு டைமிங் இருக்குங்க, நம்ம நாள் முழுக்க அப்ளை பண்ணி வைக்க முடியாது. ஒரு குளிக்கிறதுக்கு ஹாஃப் அன் அவரோ இல்லை ஒன் ஹவரோ மேக்ஸிமம் நீங்க தலையில ஊற வச்சுட்டு அதுக்குள்ளவே குளிச்சிடணும். ஸோ குளிக்கும் போது இந்த எண்ணெய் நம்ம தலையை விட்டு முழுசா போற அளவுக்கு நீங்க குளிச்சிடணும். ஸோ அப்பதான் நம்மளோட முடிக்கு நல்லது, நம்ம ஸ்கேல்புக்கும் நல்லது. இதுதாங்க நல்லெண்ணெய் நம்ம முடிக்கு எப்படி பயன்படுது அப்படின்ற விஷயம். அதே மாதிரி நல்லெண்ணெய் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு எப்படி பயன்படுதுன்ற விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.